பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பத்தொன்பது, இறைவார்த்தை ஒன்பது. இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்து கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே அதிகாலையிலே நாம் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றோம். ஒவ்வொருவரும் அதிகாலையிலே ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் அவர்களுடைய கூக்குரலை கேட்கின்றார், அவர்களை திடப்படுத்துகின்றார், பலப்படுத்துகின்றார், அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுக்கின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் முதல் மரியாதையை, முதல் நேரத்தை நாம் ஆண்டவருக்கு கொடுக்கின்றோம். எனவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வர நம்மோடு பேசுவதற்கு சித்தமாக இருக்கின்றார். இந்த நாளிலும் உங்களோடு நற்கருணை நாதர் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவரை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம், அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீர்கள். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் வரும், உங்களுடைய மொபைலிலே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதில் என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்திருக்கின்றேன். ஜெப உதவிக்காக நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜாக அனுப்பலாம் அல்லது என்னோடு தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு ஒரு செய்தி நான் சொல்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எப்படிப்பட்ட செய்தியை ஆண்டவர் இந்த நாளில் அவர்களுக்கு சொல்ல சித்தமாய் இருக்கிறார் என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அருமையான இறை வார்த்தையை இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. இளைஞர்கள் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்து கொள்வது எவ்வாறு? ஆண்டவரே உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, ஆண்டவரோடு அமர்ந்து ஆண்டவருடைய வழியில் நடக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் கடந்து செல்லும் பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்படுகின்றான். அந்த வார்த்தை அவனுக்குள் இருந்து செயலாற்றுகின்றது. எனவேதான் ஆண்டவர் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் மீட்பதற்காக. தாய் தகப்பனுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை முறையை, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் அறிந்திருக்கிறார்கள். அநேக பேர் என்னிடம் பேசியதும் உண்டு. ஃபாதர், என்னுடைய மகனுக்காக என்னுடைய மகளுக்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்கள், என்னுடைய மகன் குடிவெறிக்கு அடிமையாக இருக்கின்றான், போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருக்கின்றான், என் மகள் சொல் பேச்சு கேட்பது இல்லை, இன்னொருவரோடு காதல் கொண்டு எங்களுடைய வார்த்தையை மதிக்காமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாள் என்று என்னோடு பேசிய நபர்களும் உண்டு. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு இளைஞர்களும் இளம் பெண்களும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அவர்கள் நற்பேறு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர், தீமையான வழியில் நடப்பவர்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுவார்கள். எனவே ஆண்டவருடைய கூக்குரலுக்கு செவி கொடுங்கள். நீங்கள் கோயிலுக்கு போகிறவர்களாக இருக்கலாம், நீங்கள் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், இறை வார்த்தையை வாசித்து விட்டுதான் அதிகாலையிலே நீங்கள் உங்கள் பணிக்கு செல்லலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனை கஷ்டப்படுத்தி விட்டு அவர்களை கண்ணீர் வடிக்க விட்டு விட்டு மனம் போன வாழ்க்கையிலே மீதி நேரங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு நாளும் ஆசீர்வதிக்கப்பட முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு கொடுத்தது ஒரு முறைதான் கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்க்கையை ஒரு பரிசுத்தமாய் வாழ்ந்து பார்ப்போமே என்று சொல்லி நீங்கள் முடிவு எடுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அப்படி உணர்ந்த உடனே ஆண்டவர் உங்களிடம் வந்து சொல்லுவார். பாருங்கள், திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் குற்றங்களை நான் உணர்கின்றேன், என் பாவம் எப்பொழுதும் என் மனக்கண் முன் நிற்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நமது குற்றங்களை உணர்ந்து நம்முடைய பாவங்கள் நமக்கு முன்பாக நிற்கும் பொழுது அதை ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு அந்த கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நாம் பரிசுத்தம் அடைகின்றோம். ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, எந்த ஒரு ஜெபிக்கக்கூடிய ஒரு நபரும் ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? முதலிலே ஆண்டவர் அவர்களுடைய பாவங்களை உணர்த்துகின்றார், முதலில் பரிசுத்தப்படுத்துகின்றார். அதன் பிறகுதான் அவருடைய ஜெபத்தை அவர் கேட்கின்றார். எனவே இளைஞர்களே, இளம் பெண்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, உங்களை இயேசுவின் இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். தாய் தகப்பன்மார்களே, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்களாம். முதலில் உங்களை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய குரலை கேட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இளமையில் ஒருவருக்கு பிறக்கும் மைந்தர் வீரரின் கையில் உள்ள அம்புக்கு ஒப்பானவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு இளமையிலே ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். உங்களுக்கு பிள்ளை பேரை கொடுத்திருக்கின்றார். உங்களை ஒரு தாயாக தகப்பனாக மாற்றியிருக்கின்றார். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை நல்வழியில் நடத்தி இருக்கிறீர்களாம்? உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களாம்? ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறீர்களாம்? அப்படி இல்லை என்றால் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடம் ஒரு முதியோர் இல்லம்தான். எதிர்காலம் மிகவும் மோசமானது, மிகவும் கொடுமையானது. ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இயேசுவை கொடுக்கவில்லை என்றால் அந்த குடும்பம் எதிர்காலத்திலே கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. எனவே நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களில் நடக்கக்கூடிய ஒரு மோசமான காரியம் ப்ரீ மேரிட்டல் செக்ஸ், திருமணத்திற்கு முன்பாகவே தொடர்பில் இருப்பது. அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் அதை அறிந்து இரு அறிந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அது தவறு, அது சாவான பாவம் என்பதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய காரியம் இதுதான். பாவத்தில் இருந்து வெளியிலே வாருங்கள். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் ஒரு அழகான ஒரு இளைஞராக இருந்தார். தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது வச அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் அவரை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. போர்த்திபாரின் வீட்டில் ஒரு அடிமையாக, ஒரு வேலைக்காரராக இருக்கின்றார். அப்பொழுது போர்த்திபாரின் மனைவி அவரோடு உடல் உறவு கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரை கட்டாயப்படுத்துகின்றார். அங்கு நடப்பது என்ன? தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பது பனிரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் அவரது மேலாடையை பற்றி இழுத்து என்னோடு படு என்றால் உடனே அவர் அவள் கையில் தன் மேலாடையை விட்டுவிட்டு வெளியிலே தப்பி ஓடினார். ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தார். அவர் செய்த எல்லாவற்றிலும் அவருக்கு வெற்றி கொடுத்தார். பாருங்கள், பாவத்தை கண்டு ஓடிய யோசேப்போடு ஆண்டவர் கூட இருந்தார். தீமைக்கு நான் கையளிக்க மாட்டேன் என்று சொல்லி இருந்த யோசேப்போடு ஆண்டவர் கூட இருந்தார். தன்னுடைய உடலை பரிசுத்தமாக பாதுகாத்து கொண்டார். ஆண்டவருக்காக வாழ்ந்தார். அவர் அடிமையாய் இருந்த பொழுதும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார். விசுவாசத்தில் குறைந்து போகவில்லை. எனவே நீங்களும் வாழக்கூடிய வாழ்க்கையிலே ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய உங்களுடைய உடலை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவரோடு இணைந்து இருங்கள். ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானித்து பாருங்கள். வேதத்தை வாசித்து ஆண்டவரோடு இணைந்து இருக்க திருப்பலிக்கு கடந்து செல்லுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள். உங்களுடைய தலைமுறையை பார்க்க ஆண்டவர் பக்கபலனாயிருப்பார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு நாம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு தாயாக நல்ல ஒரு தகப்பனாக இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மீது நம்பிக்கை வைத்து இதோ உமது திருமுகத்தை நாங்கள் முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது வார்த்தைகளை வாசித்து தியானிக்காமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. முழு மனதோடு உம்மை தேடாமல் இருந்த தருணத்திற்காக எங்களை ஏற்றுக்கொள்ளும் மன்னித்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் தகப்பனே, திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்று மூன்றில் சொன்னதுபடி எங்களுடைய குற்றங்கள் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றன. எங்களுடைய பாவங்கள் எப்பொழுதும் மன கண்களுக்கு முன்பாக வருகின்றன. உமது கல்வாரி பாதத்தை பற்றி பிடித்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை கழுவி நீர் சுத்திகரித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதோ உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி ஆண்டவரே, மன மாற்றத்தோடும் உம்மை தேடி வந்து தங்களுடைய வாழ்க்கையை மாசற்றதாய் பாதுகாத்து கொண்டு என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.